Hello viewers, welcome to Filmi craft. நான் உங்கள் அருண். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிற படம் 2022 ஒரு ஸ்பானிஷ் பிளாக் காமெடி படமாக வெளியான the coffee table. இப்போ இந்த படத்துடைய கதை என்ன அப்படிங்கிறத நம்ம லைட்டாக இங்கே நம்ம பார்த்தலாம். படத்தில் நம்ம கதாநாயகனுடைய பேர் ஜீசஸ் கேசஸ். இவருக்கு மரியா அப்படின்னு சொல்லி ஒரு ஒய்ஃபு, ரெண்டு பேரும் ஒரு நல்ல அந்நுண்ணியமான கப்புள் தான். இவங்க படத்துடைய ஆரம்பத்திலேயே முதல்ல மரியாவுக்கு ஒரு டெலிவரி பெயின் ஆரம்பிக்குது. அவங்க ஒரு ஆண் குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. இப்போ அடுத்ததாகவே நேர எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க, குழந்தையெல்லாம் கூப்பிட்டு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபர்னிச்சர் கடையில் போய் நிற்கிறாங்க. எதுக்குன்னா ஒரு காஃபி டேபிள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. அங்கே அந்த சேல்ஸ்மேனு ஒரு குறிப்பிட்ட காஃபி டேபிளை எப்படியாவது இவங்க கிட்ட வித்துறணும் அப்படின்னு அந்தாலும் கங்கணம் கட்டிக்கிட்டு தான் பேசுகிறான். சார் இது வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குது, இதில் பாருங்களேன் அந்த லேடி ஸ்ட்ரக்சர்ஸ் ரெண்டு இருக்குது இல்லையா, ரெண்டு லேடி இருக்கிற மாதிரி, அது வந்து வந்து ஃபேக்கான கோல்டு பெயிண்டில் பண்ணப்பட்டது தான். ஆனால் அது பார்க்குறதுக்கு ஃபேக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஹை குவாலிட்டியான பெயிண்டில் பண்ணப்பட்டது இது அப்படி இப்படின்னு சொல்லி இது மேலே வைக்கப்பட்டிருக்கல அந்த கிளாஸு, அது வந்து நம்ம டெஃப்லான் கிளாஸ் மாதிரி, நீங்கள்லாம் உடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, கீழே விழுந்தாலும் உடையாது, என்ன போட்டாலும் அதில் உடையாது, அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்லி பார்க்குறான். இப்போ நம்ம கதாநாயகி நீ என்ன வேணாலும் கதை சொல்லு ராஜா, இதை வாங்குற ஐடியாவில் நான் இல்லை அப்படின்னு அவங்க ஒத்த காலில் நிற்கிறாங்க. இந்த காஃபி டேபிள் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே கிடையாது. நம்ம வீட்டுடைய கலருக்கும் உள்ளே இருக்கக்கூடிய இன்டீரியர் டிசைனிங் பண்ண விதத்துக்கும் இந்த டேபிள் சூட்டே ஆகாது நம்ம வீட்டுக்கு அப்படின்னு வேணாவே வேணாம் நிற்கிறாங்க. ஆனால் ஆண்கள் எப்பயுமே கருணை உள்ளத்தை கொண்டவங்கிறது நமக்கு தெரியாதா? இன்னும் சொல்லப்போனால் நம்ம தானே இழிச்ச வாயினே. அந்த சேல்ஸ்மேன் டார்கெட் பண்ணுறதே, ஆஹா இந்த அம்மா ரொம்ப உஷாராக இருக்குது, இதுகிட்ட எதையும் விற்க முடியாது போல தெரியுது அப்படின்னு சொல்லி அந்த ஆள் டார்கெட் பண்ணுறதே நம்ம ஹீரோவை தான். சார் நீங்கள் எப்படியா பாருங்கள் சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசி இங்கே பாரு, நீ வாங்கினா வாங்கு, வாங்கினா போ, எனக்கு தெரியாது போ அப்படிங்கிற மாதிரி ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லிட்டு இவங்க மட்டும் குழந்தைய தூக்கிட்டு வந்துடுறாங்க. இப்போ இவர் மட்டும் ஹீரோ மட்டும் நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த சேல்ஸ்மேனு ரொம்ப நொந்து போய், சார் இப்போ இந்த டேபிள் வாங்குவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ ஹீரோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் கன்ஃபார்மாக வாங்கத்தான் போகிறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டேபிளை அப்படின்னு சொல்லி கடைசியாக புக் பண்ணி அதை பாக்ஸ்லேயும் எல்லாம் பேக் பண்ணி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுறாப்புல. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில ஹீரோ உள்ளே போயிடுறாப்புல. உள்ளே போன ஹீரோவுடைய மனைவி, இங்கே பாருங்கள் வீட்டுக்கு ஒரு சில கிராசரிஸ் வாங்க வேண்டியது இருக்குது, முக்கியமான விஷயங்கள் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது, நான் போய் கடைக்கு தேவையானதை போய் வாங்கிட்டு மட்டும் வந்துடுறேன், அது வரைக்கும் நம்ம பையனை பத்திரமா பார்த்துக்கோங்க, ஏன்னா அது கை குழந்தை, குழந்தைய மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவர் சொல்கிற தருணத்தில் நம்மால் உடனே ஆண்களுக்கே உரித்தான விஷயம், ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வீட்டில் போயிட்டா உடனே அதை இன்னைக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணணுமே, அசம்பிள் பண்ணி ஆகணுமே. இவர் போய் வாங்கிட்டு வந்த டேபிள் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி கீழே அந்த லேடி ஸ்ட்ரக்சராக மாதிரி ரெண்டு இது இருக்குது, அதெல்லாம் ஸ்க்ரூ பண்ணி எல்லாத்தையும் போட்டுட்டு மேலே அந்த டெஃப்லான் கிளாஸ் மாதிரி இருக்கிறத மேலே வச்சா போட்டு ஸ்க்ரூவெல்லாம் போடுறாப்புல. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமும் அது ஆடுது. கடையில் நல்லா தான் இருந்துச்சு, இங்கே ஆடுது அப்படின்னு யோசிச்சா அதில் 5 ஸ்க்ரூ இருக்கணும், 4 ஸ்க்ரூ தான் இருக்குது அவங்க கொடுத்த செட்லேயே, 5வது ஸ்க்ரூ இல்லை. கடைக்கு கால் பண்ணி இப்போ இமீடியட்டாக நீ அந்த ஸ்க்ரூவை கொண்டு வந்து கொடுக்குற, இவ்வளோ காசு கொடுத்துருக்கேன் நான், எனக்கு இன்னும் 6.5 மணி நேரத்தில் ஸ்க்ரூ வரணும் வீட்டுக்கு அப்படின்னு ஒரு ரைடு விட போகிற. சரி சார் நான் ஸ்க்ரூவை கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு அந்த வித்தாலும் சொல்லிடுறான். மேட்ரு இவர் என்ன பண்ணுறாப்புல, சரி ஓகே அப்படின்னு அந்த ஸ்க்ரூவை போடாமல் அந்த கண்ணாடியை ஃபிக்ஸ் பண்ணவும் முடியாது. நம்மால் கண்ணாடியை அப்படி அந்த ரெண்டு லேடி ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கு இல்லையா, ரெண்டு பக்கம் பீமு, அது மேலே தான் உட்கார வைக்கணும். அது சென்டரில் அந்த கிளாஸை நிற்க வச்சு விட்டு இவர் போய் உள்ள சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படிங்கிறாரு. இங்கே அவர் குழந்தை இருக்குது பத்திரமா பார்த்துக்க அப்படின்ட்டு போகிறாங்க அவங்க. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ போயிட்டு வா அப்படின்னு குழந்தைய கையில் வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காப்புல. நம்ம ஆள் வீட்டில் அப்படியே நடந்துக்கிட்டு குழந்தைக்கு ஏதாவது ஒரு விளையாட்டு காமிச்சிக்கிட்டு என்னடா அழுகிற அப்படி இப்படின்னு உச்சக்கடி ஏதாவது பண்ணிக்கிட்டு இவர் தூங்க வைக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காப்புல. இதுக்கப்புறம் இந்த வீட்டில் அரங்கேறின அம்முலி தும்முலி சம்பவங்கள் தான் இந்த படத்துடைய மொத்த கதையை. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு கேசஸ் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் இயக்குன ஒரு படம் இது. இந்த படம் நம்ம சில படங்கள் சொல்லுவோம், எங்க இதெல்லாம் ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கான கதைங்க, இந்த கதையை போய் ஜவ்வா இழுத்து வச்சுருக்காங்க, உட்கார முடியல அப்படின்னு. உண்மையாக சொல்லணுன்னா இந்த படமும் ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கான கதை தான் இது. அதுக்கு மேலே அந்த கதையில் ஒருத்தே கிடையாது. ஆனாலும் ஒரு 1.5 மணி நேரம் ஓடக்கூடிய அந்த படத்தை ஸ்டார்டிங்லேருந்தே பதபதைப்புடைய உச்சியிலேயே வச்சுருக்காங்க. ஒரு ஷார்ட் ஃபிலிமில் இருந்து அப்படி ஃபீச்சர் ஃபிலிமாக கன்வெர்ட் பண்ணப்படுற ஒரு கதை அப்படின்னே வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஸ்டஃப் இருக்க கதையை இந்த அளவுக்கு 1.5 மணி நேரம் படமாக எடுக்கும்போது எங்கேயுமே லேக் ஆகாமல் பரபரப்புலேயே வச்சுருக்கணும். நல்லா எக்ஸ்பெக்டேஷனை தெளிவாக இங்கே செட் பண்ணிடுறேன், கேட்டுட்டு அப்புறம் பார்க்கலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த காலை நீங்கள் எடுத்துக்கங்க. இந்த படத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோ ஐயோ அம்மம்மா அப்படிங்கிற மாதிரி எந்த சம்பவமே கிடையாது. இந்த படம் ஒரு ஸ்லோ பர்னிங் ட்ராமா. ஆனால் ஸ்லோ பர்னிங் ட்ராமா தான், திருப்பியும் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இந்த கதை ஸ்லோ பர்னிங்காக இருக்காது. ஒரு ஸ்லோ பர்னிங் ட்ராமாக்குள்ளேயே படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கே ஐயோ படுத்து என்ன நடக்க போதோ, தெரிஞ்சுன்னா என்ன நடக்குமோ அப்படிங்கிற அந்த ஃபீல்டில் நம்மளை உட்கார வச்சுருக்காங்க. மொத்தமாகவே இந்த கதையில் ஒரு 6-7 கேரக்டர் தான். இந்த சேல்ஸ்மேன் ஒன்றா இந்த மாடியிலேருந்து இறங்கி வந்தாங்களோ ஒரு அம்மாவும் பொண்ணும், இதுலேயே 3 கேரக்டர் போயிருச்சா. இது போக ஹீரோ ஹீரோயின், யார் ஹீரோ அவருடைய ஒய்ஃபு, ஹீரோவுடைய பிரதரு இப்போ அடுத்து வந்து அவருடைய ஒய்ஃபு கேர்ள் ஃப்ரெண்டுங்கிற மாதிரி ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்துருப்பார். இந்த 4 கதாபாத்திரம், ஆக்சுவலி இந்த 4 கதாபாத்திரம் தான் த்ரூ அவுட்டாக ட்ராவல் ஆகக்கூடிய கதாபாத்திரங்கள். ஒரு வீடு 4 கதாபாத்திரம். அதை வச்சு எந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ண முடியுமோ அப்படி ஒரு சம்பவத்தை அந்த படத்தில் இவங்க பண்ணி விட்ருக்காங்க. சில டைமில் நம்ம பொதுவாகவே நம்ம எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயந்தான், ஒரு படம் பார்க்கும்போது அந்த படத்தில் இருக்கக்கூடிய நம்மளை ரொம்ப வந்து இம்பேக்டை கொடுத்த ஒரு கதாபாத்திரத்தில் ஐயோ இப்படி ஆகி போச்சேங்க, நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு ஒரு யோசனை எப்பயுமே யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த படத்துலலாம் இந்த படம் பார்க்கும்போது எங்க கேசி ஹீரோ கேரக்டரில் நம்ம இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா நம்மள அறியாத ஒரு நடுக்கம் ஒன்று வருது நமக்கு. என்ன பண்ணியிருப்போம், நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுவோம், நம்ம என்ன பண்ணியிருப்போங்கிற ஒரு பதபதைப்பு வருது பாருங்க. அதை ஆரம்பத்திலே கொடுத்துட்டாங்க, அதான் மேட்ரு. அதனாலேயே நம்மளும் படம் பார்க்கும்போது ஃபுல்லாக இந்த ஆள் என்ன பண்ண போகிறானோ, எப்போ பண்ண போகிறானோ, என்ன ரிவீல் ஆக போதோங்கிற அந்த பதபதைப்பிலே கடைசி வரைக்கும் அந்த கதையோட ட்ராவல் ஆகிறோம். அதனால தான் இந்த கதை நின்றுச்சு. அதுலேயும் கடைசி ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் சும்மா மிரட்டி விட்டாங்கடா பரமா சம்பவம் அது. ஏன்னா வெளியில் போகிற ஓனான்னு எடுத்து வேட்டியில் விட்ட கதையா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கொடுமை கொடுமைன்னு போனால் அங்கே ஒரு கொடுமை ஆடிக்கிட்டு நின்றுச்சாம்பாங்களே, அந்த மாதிரி ஏற்கனவே கொடுமை கொடுமைங்கிற கதை தான் ஹீரோ கதை. இதில் அதுக்கு மேலே அங்கே ஒரு கொடுமை ஆடிக்கிட்டு நின்றுச்சாங்கிற மாதிரி கிளைமேக்ஸில் ஒரு சம்பவம் ஒன்று சேரு பாருங்க. கடைசி அந்த 5லேருந்து 8 நிமிஷம் பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. அட்டகாசமாக அந்த படத்தை முடிச்சு விட்டாங்க. அதுதான் அந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு கதைங்க, எப்படி இதை எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல். சாதாரண ஒரு படம் தான், இப்படி இருந்தாலும் இந்த கதையை அவங்க யோசிச்சாங்க பாருங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலை நமக்கு கொடுத்ததுக்கான காரணம் அதுதான். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இந்த வருஷத்துடைய ரொம்ப குருவலான ஒரு படம் அப்படிங்கிற ஒரு பேரை தான் இந்த படம் வாங்கியிருக்கு. இந்த படம் டெஃபினட்டாக ஒரு டிஸ்டர்பிங்கான ஃபிலிம் தான். ஆனால் ஒரு சில டிஸ்டர்பிங்கான படங்கள்லாம் நம்ம சொல்லிடுவோம், ஐயோ இந்த படத்தை பார்க்கவே பார்க்காதீங்க, ரொம்ப டிஸ்டர்பிங்கான ரொம்ப டிஸ்கஸ்டிங்கான ஒரு படங்க அப்படின்னு. இந்த படம் பாருங்கள், நம்மளுடைய வேவ்லென்த் ரசிகர்கள்லாம் இந்த படத்தை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இதில் வந்து இந்த படம் நிச்சயமாக உங்களை கவர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அண்ணன் சொல்லிட்டார் ஆகா போகா அந்த சம்பவம்லாம் வேணாம், இந்த படம் பொழுது போலனா பாருங்க அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். பட் டெஃபினட்டாக இந்த கதைக்களம் ஏதோ ஒரு விஷயத்தில் அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க, எப்படி அப்படி யோசிச்சாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலை தான் நமக்கு கொடுக்கும். சாதாரண ஒரு ஸ்கிரிப்ட் தான், ஆனால் அதை அந்த அளவுக்கு டெக்னிக்கலி சவுண்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. சவுண்ட் டிசைனிங் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சினிமோட்டோகிராஃபிக்கும் இந்த கதையில் நிறைய விஷயம் இருக்குது. ஒரு வீடு, 4 கதாபாத்திரங்கள், ஒரு அது ரூமு கூட கிடையாது, ஒரு ரூமுக்குள்ளே டைனிங் டேபிளில் உட்காந்து பேசுகிற மாதிரியே அவ்வளோ நேரம் போகுது படம். அதுக்குள்ளே நிறைய சம்பவங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே ரொம்ப போர் அடிக்காமல் கொண்டு போகிறதுல சினிமோட்டோகிராஃபர் எந்தெந்த மாதிரி ஆங்கிள்ஸை வச்சு அவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு அந்த ஷாட்டை அப்படிங்கிற விதமாகட்டும், சவுண்ட் டிசைனிங் டிபார்ட்மெண்ட்டு பல இடங்களில் இன்டென்ஸான டீட்டெயிலிங்கான சவுண்ட் டிசைனிங் ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் படம் பாருங்கள், நான் சொல்கிறத விட உங்களுக்கு தெரியும். இந்த படத்தில் டேவிட் பஜேரா அவர் தான் படத்தில் ஹீரோவாக பண்ணியிருக்காப்புல. அவரும் சரி, அவரோட ஒய்ஃபாக நடித்த அந்த ஆர்டிஸ்ட்டும் சரி அட்டகாசம் பண்ணியிருக்காங்கப்பா. அதே மாதிரி ஹீரோவுடைய பிரதர் அவருமே அது அந்த அந்த கடைசி சீனில் தான் அது ஒரு ஹைப்பான கேரக்டராக இருந்தால் கூட அது வேறு மாதிரி அந்த கதாபாத்திரம் பயங்கரமாக பதிஞ்சிருச்சு நம்ம மனசில் கொஞ்ச நேரத்தில். அந்த மாதிரி ஒரு சம்பவம் இன் டேர்ம்ஸ் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் எல்லாருக்கிட்டையும் இருந்து அடல்காரண்டை பொறுத்தளவுக்கு இந்த படத்தில் ஒரு சில சம்பவங்கள் இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த படத்தை நீங்கள் ஃபேமிலியோடு பார்க்க முடியாது.
கப்பல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பார்க்கணுன்னா பாருங்கள். ஆனால் வந்து மற்றவங்களோட சேர்ந்து உட்காந்து பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. நான் ஏன் சொல்கிறேன், நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த படம் நம்ம சைடில் ஒரு ஹைலி ரெக்கமெண்டட் படம். இந்த மாதிரி வித்தியாசமான படங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம சேனலே 6-6.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தோம். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான். கண்டிப்பாக நம்ம சைடில் நம்மளுடைய வேவ்லென்த் ரசிகர்களுக்கு இந்த படம் ஒரு ஹைலி ரெக்கமெண்டட் படம். படம்னா இதுதான் படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படம். பொறுமையாக பாருங்கள், கிளைமேக்ஸ் சம்பவம் வேறு மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட அடுத்த முறை உங்களை சந்திக்கிற வரைக்கும் it's Arun signing off.